அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் சிறப்பான நாளில் சிறப்பான இரவுல நாம் இருக்கோம். இந்த இரவுல நமக்கு நிறைய அற்புதங்கள் நடக்கும். நம்மளுடைய விதியவே நம்மளால, தலை நசிபையே நம்மளால மாற்றிக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சிறந்த இரவா இருக்கு. இந்த இரவுல தான் நம்மளுடைய ஒரு வருடத்துக்கான என்னென்னலாம் நமக்கு நடக்கும், என்னென்னலாம் விஷயம் இருக்கு, எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா சீராக்கி தரக்கூடிய ஒரு நாளா இருக்கு. அந்த நாள்ல நம்ம அதிக அதிகமா நம்மளுடைய துவாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, என்னென்னலாம் இந்த நாள்ல பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதை கையோட நாமளும் நம்ம இந்த அமலை இன்றைய இரவு நாம எந்த நேரத்துலையும் நீங்க தராபியா தொழுற ஆளா இருந்தீங்கன்னா தராபியா தொழுது முடிச்சுட்டு பொறுமையா இந்த அமலை நீங்க செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு உங்க ஆசைப்படுற விஷயத்த உங்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த வருடத்திலேயே உங்களுக்கு அதை நிறைவேற்றி தருவான். உங்களுக்கு என்ன பொருளாதாரம் வேணுமா, நல்ல வேலை வேணுமா, நல்ல வருமானம் வேணுமா, நீங்க ஆசைப்படுற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணுமா, நீங்க ஆசைப்படுற வாழ்க்கை உங்களுக்கு வேணுமா அப்படின்னு என்ன கேட்டாலும் உங்களுக்கு அல்லாஹு தாலா தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா தொழுகை தான். இந்த இரவுல நம்ம அதிக அதிகமா வணக்கம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். அதுவும் நஃபீலான வணக்கங்கள் அப்படிங்கும் பொழுது நமக்கு நல்ல நன்மை கிடைக்கும். இந்த ரம்லானுடைய மாதத்துல நஃபீலான நன்மை நம்ம தொழுகிறோம் அப்படின்னா அது சுன்னத்து தொழுத நன்மை கிடைக்கும். இதே மாதிரி சுன்னத் தொழுகை நம்ம தொழுகிறோம் அப்படின்னா ஃபர்லு தொழுத நன்மை கிடைக்கும். ஒரு ஃபர்லு நம்ம தொழுகிறோம் அப்படின்னா 70 ஃபர்லு தொழுத நன்மை கிடைக்கும். அந்த அற்புதங்கள்லாம் இந்த ரம்லானுடைய மாதத்துல தான். யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபர்லு தொழுகிறோம், நார்மலா ஒரு ஃபர்லு தொழுகிறோம், ஆனா 70 ஃபர்லு தொழுத நன்மைன்னா நம்ம 70 ஃபர்லுங்கும் எத்தனை நாள் நம்ம அதை தொழுதுருப்போம், அப்ப எத்தனை நன்மை நமக்கு கிடைக்குது இந்த ஒரே ஒரு ஃபர்லுல. அதே மாதிரிதான் நஃபீல், அதே மாதிரிதான் சுன்னத் அப்படிங்கிறது. அதனால அதிக அதிகமா நஃபீல்கள் நீங்க அதிக அதிகமா தொழக்கூடியவர்களா இருக்கணும். நிறைய நீங்க இந்த இரவுல நின்று வணங்கி அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. உங்களுடைய எல்லா வகையான துவாக்களையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். இப்ப அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா திக்ரு. நமக்கு தெரிஞ்ச திக்ரு எல்லாமே நம்ம ஓதணும். இந்த திக்ரு அந்த திக்ருன்னு கிடையாது. நமக்கு தெரியிற எல்லா திக்ருமே, உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ எல்லா திக்ரையும் ஓதுங்க. எதுவும் என்ன டக்குன்னு என்ன ஓதுறது அப்படின்னு தெரியலன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளையாச்சும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில 100 முறையோ 1000 முறையோ உங்களால எத்தனை முறை ஓத முடியுதோ அத்தனை முறை எண்ணிக்கையை வச்சு நீங்க ஓதுங்க. அடுத்து மூன்றாவது அமல் என்ன அப்படின்னா துவாக்கள். துவா 7 துவாக்கள், அற்புதமான ஒரு 7 துவாக்கள். அந்த 7 துவாவுமே நபிமார்கள் ஓதுன துவா, தேர்ந்தெடுத்து நபிமார்கள் ஓதுன அந்த 7 துவாவை நாம ஓதலாம். குறைந்தது ஒரு 3 முறை 3 முறைனாச்சும் ஓதுங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கண்கூடாக பலன் கண்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு துவாவையுமே ஒவ்வொரு நபிமார்கள் ஒவ்வொரு காலகட்டத்துல ஓதிருக்காங்க. அவங்கவங்களோட சூழ்நிலைக்கு ஒவ்வொரு நபிமாருமே ஓதிருக்காங்க. அந்த துவாவை நம்ம இந்த இரவுல சேர்த்து வச்சு நம்ம ஓதும் பொழுது சீக்கிரமே நம்மளுடைய துவா, நம்மளுடைய தேவை நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவாக்கள் என்ன அப்படின்னு வரிசையா பார்க்கலாம்.
நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அற்புதமான ஒரு துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். அடுத்து இரண்டாவது நபி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த அற்புதமான ஒரு துவா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அடுத்து மூன்றாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த அற்புதமான ஒரு துவா, இன்னி மசனியல் உர்ரு வஅன்த அர்ஹமர் ராஹிமீன். ரப்பி இன்னி மசனியல் உர்ரு வஅன்த அர்ஹமர் ராஹிமீன். ரப்பி இன்னி மசனியல் உர்ரு வஅன்த அர்ஹமர் ராஹிமீன். அடுத்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன இந்த துவாவை பார்த்தோம். அடுத்தது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன ஒரு அற்புதமான ஒரு துவா, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாஷிரீன். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாஷிரீன். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாஷிரீன். அடுத்தது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அற்புதமான அந்த ஒரு துவா, ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். அடுத்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுன அந்த ஒரு அற்புதமான ஒரு துவா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். அடுத்து கடைசியா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த ஒரு துவா, ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத மினஸ் சமாயி தகூனு லனா ஈதல் லி அவ்வலினா வாஹிரினா வாயத்த மின்க வர்சுக்னா வன்த ஹைருர் ராசிகீன். இந்த துவாவை நீங்கள் முழுசாக ஓதுறாலும் ஓதலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடைசி வார்த்தை வர்சுக்னா வன்த ஹைருர் ராசிகீன் அந்த வார்த்தைக்கு மட்டும் கூட நீங்கள் ஓதலாம். இப்போ மூன்று முறை அதை ஓதிக்கலாம். வர்சுக்னா வன்த ஹைருர் ராசிகீன். வர்சுக்னா வன்த ஹைருர் ராசிகீன். வர்சுக்னா வன்த ஹைருர் ராசிகீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ 7 துவாக்கள், 7 நபிமார்கள் ஓதுன அற்புதமான துவாக்களை ஓதிட்டோம். அடுத்து நான்காவது அமல் என்ன அப்படின்னா தௌபா, பாவ மன்னிப்பு. நம்ம அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். அதுலேயும் இந்த நாளில் நம்ம சிறப்பாக ஓத வேண்டிய அந்த ஒரு பாவ மன்னிப்பு துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபவுஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபவுஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபவுஃபு அன்னி. யா அல்லாஹ், மன்னிக்கக்கூடியவன் நீ தான், உனக்கு தான் எல்லா மன்னிப்பையும் நீ தான், உனக்கு தான் அந்த அருள் இருக்கு, அதனால எங்களுடைய பாவங்களை மன்னிச்சுக்கோ அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அற்புதமான ஒரு பாவ மன்னிப்பு துவா. அடுத்தது சூரா, சிறந்த 7 சூறாக்களை நாம் ஓத போகிறோம். ஃபஸ்ட்டு தொழுகை, அடுத்து திக்ர், அடுத்து துவா ஓதணும், அடுத்து பாவ மன்னிப்பு கேட்டோம். இப்போ சிறந்த குரானில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த சூரா, அந்த 7 சூறாக்கள் என்ன அப்படின்னு வரிசையாக பார்க்கலாம். முதலாவது சூரா சூரா கதிர், 97வது சூறாவாக இருக்குது. அடுத்த சூரா சூரா நசரு, 110வது சூறாவாக இருக்குது. அடுத்து சூரா கௌசர், 108வது சூரா. அடுத்து சூரா அஸ்ர், 103வது சூரா. அடுத்து 4 குல் சூறாக்களும், அதாவது சூரா காஃபிரும் 109வது சூறாவாக இருக்குது. அடுத்து 112வது சூரா சூரா இக்லாஸ், அடுத்து 113 சூரா ஃபலக், அடுத்து 114 சூரா நாஸ். இந்த 7 சூறாக்களையும் கையோட 3 முறை வரிசையாக ஓதலாம். சேர்ந்து நீங்களும் ஓதுங்க, உடனே அந்த பலனை நாம பெற்றுக்கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸுலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பீதினி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லயில் ஃபஜர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸுலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பீதினி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லயில் ஃபஜர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸுலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பீதினி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லயில் ஃபஜர். அடுத்த சூரா சூரா அஸ்ர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் சபர். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் சபர். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் சபர். அடுத்தது 108வது சூரா சூரா கௌசர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். அடுத்தது 110வது சூரா சூரா நஸ்ர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. அடுத்தது 109வது சூரா சூரா காஃபிரூன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் லக்கும் தீனுக்கும் வலியத்தீன். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் லக்கும் தீனுக்கும் வலியத்தீன். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் லக்கும் தீனுக்கும் வலியத்தீன். அடுத்தது 112வது சூரா, சூரா இக்லாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அடுத்து 112வது சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதிட்டோம். அடுத்து இப்போ 113வது சூரா, சூரா ஃபலக். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரில் மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரில் மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரில் மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அடுத்து 114வது சூரா, சூரத்துன் நாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜன்னத்தில் வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜன்னத்தில் வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜன்னத்தில் வன்னாஸ். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தது சதக்கா. இந்த நாளில் நம்ம அதிகமாக சதக்கா செய்யணும். உங்களால் இயன்ற அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அதிக அதிகமாக சதக்கா செய்யுங்க. அடுத்தது கடைசியாக நம்ம இந்த பாவ மன்னிப்புலேருந்து வெளியே வரோம் அப்படிங்கிறத நம்ம மனசார நினச்சிக்கணும். எந்த ஒரு பாவமும் இனிமேல் நம்ம செய்யக்கூடாது. கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம எந்த பாவமும் இனிமேல் நம்ம செய்யக்கூடாது. இந்த விஷயத்த நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு உறுதியோடு நாம் இருக்கணும். இந்த 7 விஷயங்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சொல்லப்பட்டது. முதலாவது மறுபடியும் ஒரு மேட்டை இந்த நாளில் அதிக அதிகமாக இரவு நேரத்தில் அதிக அதிகமாக நின்று வணங்குங்க. தொழுகை முதலாவது. அடுத்து இரண்டாவது திக்கர், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு திக்கர் செய்யுங்க. மூன்றாவது துவாக்கள், சிறந்த துவாக்கள், உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை ஓதலாம். அடுத்து நான்காவது தௌபா, பாவ மன்னிப்பு. அடுத்து ஐந்தாவது சிறந்த சூறாக்கள். அடுத்து ஆறாவது சதக்கா. ஏழாவது பாவ மன்னிப்பிலிருந்து விடுதலை பெறுறது. இந்த 7 விஷயங்களும் இந்த இரவுல நீங்க அதிக அதிகமா செய்யுங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஹாஜத்தை உங்களுக்கு உடனே அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்கூடான பலன் உங்களுக்கு இன்றே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.